பயன்படுத்தக்கூடாதுன்னு எல்லாம் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க எதிர்க்கட்சி தலைவர்.
அதெல்லாம் எல்லாம் முடிச்சாச்சு, எல்லாம் முடிச்சாச்சு. எது ஏன்னா ஏன்னா இப்போ இது வந்து டிஜிட்டல் கிராப் சர்வே பொறுத்த வரைக்கும் என்னென்ன பயிர் அடங்கு அடங்கல் செய்ய வே- செய்ய வேண்டும். அது செய்யவில்லை என்றால் இப்போ பின் விளைவுகள் என்னவென்றால் இது போன்ற இது க ம ஒன்றிய அரசு கொடுக்கக்கூடிய நிதி ஆதாரங்கள் நிறுத்தப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது. ஏன்னா அவருக்குரிய இப்போ தகுந்த தரவுகள் கொடுக்க வேண்டும். அதுக்கு டிஜிட்டல் சர்வே இது மாணவர்கள் இன்னும் சொல்லப்போனால் மாணவர்களுக்கு அவர்கள் செய்யக்கூடிய இன்னும் பயிற்சி, அவர் அனுபவம், அவர் படிக்கும்போது இந்த விவசாயத்தை சார்ந்து விவசாய ஃபீல்டு அவருக்கு செல்லக்கூடிய மாணவர்கள் ஃபீல்டுக்கு செல்ல வேண்டும். ஃபீல்டுக்கு சென்று என்னென்ன பயிர் நடக்குது அந்தந்த பயிர் என்பதை களத்தில் இருந்து ஆய்வு செய்கின்றவர் அந்த படிப்பு அவர்களுக்கு உண்டு. பாதி நாள் பாதி நாள் ஃபீல்டில் விவசாய நிலத்தில் தான் அவர் இருக்க வேண்டும். அதனால் இப்போ அவருக்கும் ஒரு ப்ராக்டிஸ். அவங்களும் மாணவர்களை யாரும் எதிர்ப்பு தெரிவிக்கவில்லை. வீணாக அரசியல் செய்ய வேண்டும், அரசியல் கட்சிகள் தவறாக இதை வந்து சித்தரித்து என்னமோ செய்கிறாங்க, ஆ ஊ பே ஆட்டம் போட்டு ஆனால் மாணவர்கள் செய்து கொண்டிருந்த பணம் கிட்டத்தட்ட எண்பத்தி ஏழு சதவீதம் அளவிற்கு அந்த சர்வே பணிகள் கிராஃபிக்கல் சர்வே முடிந்து டிஜிட்டல் சர்வே முடிக்கப்பட்டிருக்கிறது. ஒரு பாராட்டக்கூடியது. மாணவர்களுடைய எழுச்சி ஆர்வமாக அந்த பணியை கிட்டத்தட்ட இருபத்தி ஓராயிரம் மாணவர்கள் களத்தில் நின்று செய்திருக்கிறார்கள். அதற்கு அந்த மாணவர்களுக்கு அரசு சார்பாக நான் பாராட்டியும் தெரிவித்தேன், வாழ்த்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். ஏன்னா இந்த அளவு ஒரு முயற்சி குறுகிய காலத்தில் எடுக்கப்பட்டு நல்லா, ஏன்னா அது இப்போ அவங்க மாணவர்களுக்கு அது ஒரு பயிற்சி, இது பிற்காலத்தில் இது ஒரு நல்ல ஒரு பயிற்சியாக செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு. இது அரசியல் க அரசியல் செய்கின்றவர்கள் எதை செஞ்சாலும் குறை, குனிஞ்சாலும் குறை, நிமிர்ந்தாலும் குறை, ஏன் செய்யலைங்கிற இதே வாய் வந்து ஏன் க சர்வே சரியில்லை, ஏன் சர்வே எடுக்கலை என்று இதே இந்த இதே வாய் சொல்லும். இப்படி செஞ்சால் இப்படி போனால் முன்னக்கா போனாலும் உழைக்குது, இப்போ பின்னாக்கா போனாலும் உழைச்சிட்டு. ஆக செய்வதை இப்போ நாங்கள் செய்வதை செய்து கொண்டிருக்கின்றோம். நாங்கள் மக்களுக்கு வேண்டிய மக்கள் நலனுக்காக தான் செய்து கொண்டிருக்கிற அரசு நம்முடைய முதல்வருடைய அரசு. முதல்வர்கள் அவர் நேரடியாக இன்னும் சொல்லப்போனால் பாராட்டு இந்த மக்கள், ஏன்னா கடந்த காலத்தில் இருக்கின்ற முதலமைச்சர் அவர்கள் எந்த களத்தை எந்த மாவட்டத்துக்கும் செல்லவில்லை. ஒரு பெல் அழுத்துப்பா காலை செல்லவில்லை. இப்போ துணை முதலமைச்சர் பொறுப்பு பொறுப்பேற்ற உதய உதயநிதி அவர்கள் அவர்கள் அவரும் இப்போ களப்பணியை ஆற்றி கொண்டிருக்கிறார்கள். ஆக எல்லோரும் சேர்ந்து இங்கே முதல்வரும் அவர் செல்லார்கள், இங்கே துணை முதலமைச்சர் செல்கிறார்கள், அமைச்சர்கள் செல்கிறார்கள். செல்லும் போது எல்லோருக்கும் தான் நல்லது. ஆக எல்லாம் எந்தெந்த பணி எந்தெந்த ஸ்பீடாக நடக்கக்கூடிய கொஞ்சம் எந்த எந்த திட்டமாக இருந்தாலும் மக்களுக்கு நேரடியாக செல்லக்கூடிய ஒரு வாய்ப்பு ஏற்படுகிறது. அதுதான்.
Thank you, thank you.